எல்லோருக்கும் வணக்கம். இனியெல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு புதிய தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கு ஹாட் டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு பத்திரிகை செய்தி என்ன அப்படின்னா, அரசியல் உலகம், ஊடகங்கள் மற்றும் இதில் நீதிமன்றம் உள்ள வந்திருக்கிறதுனால இந்த விஷயத்தை பற்றி நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஒரு சினிமா நடிகை வந்து ஒரு இனம் தெலுங்கர் அப்படிங்கிற அந்த இனத்தை வச்சு ஒரு தவறா பேசிட்டாங்க, ஒரு பொதுக்கூட்ட மேடையில பேசிட்டாங்கிறத வச்சு அந்த அம்மா மேல வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்ட வரைக்கும் சரி, அது நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் இந்த அம்மா முன்ஜாமீன் கேட்ட வரைக்கும் சரி, நீதிமன்றம் முன்ஜாமீன் தள்ளுபடி பண்ண வரைக்கும் சரி. ஆனால் இந்த வழக்கு வந்து செஷன்ஸுக்கு போகல. இந்த வழக்கு வந்து செஷன்ஸுக்கு போகல. ஏன்னா செஷன்ஸ் மன்றத்தில் போய் தான், நீதிமன்றத்தில் போய் தான் அவங்க இந்த வழக்கை தாக்கல் பண்ணிருக்கணும். அவங்க பண்ணல. ஏன்னா இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு விஷயம் அந்த அம்மா என்ன செஞ்சிருக்கணும்னா, எப்பவுமே ஒரு பொது கருத்தை சொல்லும் போது அந்த பொது கருத்துக்கு உண்டான அரசியல் வேற. அந்த அம்மா பேசுறது அரசியல் அல்ல, ஒரு இனம் சம்பந்தப்பட்டது. அந்த மாதிரி ஒரு பொது கருத்தை சொல்லும் போது அதற்குண்டான ஆதார ஆவணங்களை வச்சிருக்கணும். ஏதாவது எழுத்து மூலியமான முன்னாலேயே அது பதிவு பண்ண ஆவணங்கள் இருந்து அதை இந்த அம்மா படிச்சு அதன் வரலாற்று அடிப்படையில் அந்த அம்மா சொல்லியிருந்தாங்கன்னா இது அவதூறு வழக்குக்குள்ளார கூட வராது. முதல் நிலையிலேயே அந்த வழக்கு வந்து தகுதி இல்லாது. ஏன்னா ஒரு புத்தகத்தில் இருக்கிறத மேற்கோள் காட்டி தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அவதூறுங்கிற அந்த வார்த்தை எங்க வருதுன்னா, இட்டு கட்டி பேசுற போது தான் வந்துடுது. அது எந்த ஆதாரமும் இல்லாமல் தன் வாயில என்ன தோணுதோ அதை பேசும்போது அது பிறரை பாதிக்கப்படும் போது அது அவதூறு அப்படிங்கிற அந்த செக்ஷன் கீழே வருது. இந்த செக்ஷன் வந்து ஒரு 6 மாதத்துக்கு மிகாமல் தான் தண்டனை கொடுக்கணும். இந்த செக்ஷன் இருந்தால் 6 மாதத்துக்கு மிகாமல் தண்டனை கொடுக்கணும். அந்த மாதிரி தண்டனை கொடுக்க வேண்டியது அப்படின்னா கீழமை நீதிமன்றங்களே அதை ஜாமீன்ல விட்டுருவாங்க, அல்லது ஸ்டேஷன்லயே வந்து சொந்த ஜாமீன்ல விட்டுருவாங்க. இதுதான் சட்டத்தினுடைய நிலைப்பாடு. இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எடுத்த உடனே முன்ஜாமீன் போயிட்டாங்க. இவங்க பேசுனது அவதூறா இல்லையாங்கிறது அவங்களுக்கே தெரியல. அப்போ ஒரு விஷயத்தை வந்து தெரியாம பேசிட்டாங்க. அந்த நீதிமன்றத்துல போய் முன்ஜாமீன் கேட்கும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு எதுவும் தெரியல, நான் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், எந்த நிபந்தனையும் இல்லை, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி சிரமங்கள் இருக்கு, நான் தெரியாம பேசிட்டேன், சினிமா டயலாக் மாதிரி தெரியாம பேசிட்டேன்னா கூட அவர் நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கும்னா, சரி போ, ஒரு பரிதாபப்பட்டு ஒரு கண்டனம் தெரிவிச்சு ஒரு நிபந்தனையுடன் ஒரு ஜாமீன் கொடுத்துருப்பாங்க. ஆனா இதுல என்ன அப்படின்னா, அந்த அம்மா வந்து பேசுனது சரிதான், நான் ஒன்றும் தவறா பேசலைங்கிற மாதிரி கோணத்துல அந்த ஜாமீன் பெட்டிஷன்ல போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி வரும்போது தான் நீதிபதி வந்து அதை சரி பண்ற மாதிரி நீங்க பேசுறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இப்போ அந்த அம்மாவுக்கு என்ன செய்யறதுங்கிற புரியல. அந்த குழப்பத்துல தலைமறைவாயிட்டாங்க. அது இதை விட பெரிய தவறு. ஒரு நீதிமன்றம் முன்ஜாமீன் கேட்டு டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னா இவங்க என்ன செய்யணும்னா ஒரு லாயரை கலந்துட்டு நேரடியாக போய் சரண்டர் ஆயிருக்கணும். ஒரு 15 நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அதுக்குள்ளார அவங்க சுப்ரீம் கோர்ட்டு கூட போய் ஏதோ ஒரு ஜாமீன் பெட்டிஷன் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ராகுல் காந்தி கேஸ் இதே மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து அரெஸ்ட் பண்ணிடுச்சுன்னு சொல்லி பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லி அது உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சு, ஏன்னா அதுல என்ன ஒரு செக்ஷன் போட்டாங்கன்னா தேச துரோக குற்றத்தின் கீழே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சேர்த்துட்டாங்க. இந்த போலீஸ் நான் கடந்த வீடியோக்குள்ள கூட சொன்னேன், யாரா இருந்தாலும் உள்ள வச்சிருவாங்க, அதுலலாம் சந்தேகமே கிடையாது. சட்டம் அந்த மாதிரி தான் இருக்கு. போலீஸுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கு சட்டம். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இடையில ஒரு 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 பிரிவை சேர்த்துருவாங்க. அதாவது கொலை செய்ய மிரட்டல், கொலை முயற்சி, கொலை செய்ய முயற்சி, கொலை மிரட்டல், 10 பேரை கூட்டிட்டு வந்து எனக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி பேசுனாங்க. அந்த மாதிரி இதுல இந்த மத கலவரத்தை தூண்டுனாங்கிறதும் ஒன்று வரும், இனக்கலவரத்தை தூண்டுனாங்கிறதும் ஒன்று வரும். இப்ப அந்த அம்மா பேசுனது என்ன அப்படி சொல்றாங்கன்னா, தெலுங்கு பேசும் மக்கள் தான் வந்து ஆதி காலத்துல அவங்க இடையில வந்தவங்க, அவங்க வந்து தெலுங்கு அந்த அந்த மகாராஜா அந்த புறத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு சேவை செய்ய வந்தவங்க தான், அவங்க தான் வந்து தெலுங்கர்கள், அவங்க தான் இங்க தமிழ்நாட்டில் வந்து உட்கார்ந்துட்டு நாங்க தமிழர்கள்னு சொல்றாங்கன்னா இது அவசியம் இல்லாத பேச்சு, கதைக்கு உதவாத பேச்சு, அரசியலுக்கும் லாய்க்கு இல்லாத பேச்சு, இது சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. சொந்த கருத்தா அந்த அம்மா சொன்னதுனால அது ஆட்டோமேட்டிக்கா அவதூறு வழக்குல போய் உட்கார்ந்துட்டது. சரி, இவங்க தலைமறைவாயிட்டாங்க, போலீஸ் போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது அந்த அம்மா என்ன செஞ்சிருக்கணும், பேசாம கூட வந்திருக்கணும். இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா கையில ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு, அந்த குழந்தை வந்து என்னுடைய குழந்தை, அது என்னை தவிர யாருக்கும் ஆதரவு கிடையாது, அதனால வந்து நான் அதை விட்டுட்டு வர முடியாது, குழந்தை இருக்கிறதுனால எனக்கு ஜாமீன் கொடுங்கிறாங்க. அதாவது ஒரு இது எப்படி இருக்குன்னா நீதிமன்றத்தை வந்து சும்மா தமாஷா நினைச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் தெரியுது அது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா நேரடியா ஜாமீன் கொடுக்கறதா வேணாமாங்கிறது போய் இப்ப அந்த குழந்தைய வந்து போலீஸ் கஸ்டடிக்கு வந்து போலீஸ் கஸ்டடியிலிருந்து சிறை கஸ்டடிக்கு போயிடுச்சு. இப்போ இது எப்படி ஆகுது அப்படின்னா, இப்ப அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைய வந்து நீதிமன்றத்துல ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த குழந்தை விவகாரம் தான் இப்ப பெருசா எடுக்கும். அடுத்தது அப்படிதான் வரும்னு என்னுடைய கணிப்பு, அவ்வளவுதான். பட் நான் நீதிமன்ற தீர்ப்புகளை பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சட்ட நுணுக்கங்களை வச்சு நான் பார்க்கும்போது அப்படிதான் வருது. இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் பின்னால போயிடும். இப்ப அந்த குழந்தை யாருதுங்கிறது தான் இப்ப மெயினான பிரச்சனையா வரும். இப்ப அந்த குழந்தை வந்து அந்த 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 நடிகைக்கு பிறந்ததா, அவருடைய தகப்பனார் யாரு, அல்லது வேற இரவல் குழந்தையை வச்சுட்டு இப்போ நீதிமன்றம் ஏமாத்துவதற்காக வந்து இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடினாங்களா, இதெல்லாம் கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாமீன் தர மாட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, தன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரி அது தானாவே கெட்டுட்டு இப்போ நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்த பெரும்பாலும் வந்து ஹைகோர்ட் ரிஜெக்ட் பண்ணது வந்து செஷன்ஸ்ல ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. இந்த அம்மா ஜாமீன் கேட்டதே தவறு, செஷன்ஸ்ல கேட்டுறக்கூடாது. அது முதன்மை நீதிமன்றம், அது வந்து கிரிமினல் கேஸ் விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம். ரிட் பெட்டிஷன் விசாரிச்ச ஹைகோர்ட் வந்து ஜாமீன் தரலன்னு இந்த அம்மா அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும். அதுக்கு தான் அதுக்கு மேல பவர். அங்க போயிருந்திருக்கலாம். ஆனா அதுக்குள்ளார என்ன பண்ணிட்டேன்னா குழந்தை விவகாரத்தை உள்ள கொண்டு வந்துட்டதுனால இப்ப இந்த குழந்தை யாருன்னு கண்டுபிடிக்கணும், அதனால எங்களுக்கு அவகாசம் வேணும், இதுல இது சம்பந்தம் இல்லாத ஒரு குழந்தை ஜாயிண்ட் ஆயிருக்குது, இந்த குழந்தை இவங்களுக்கு பிறந்திருக்குதான்னு ஒரு ஜீன் பரிசோதனை பண்ணணும், அந்த மரபணு சோதனையெல்லாம் நடத்தணும், அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லி ஒரு வாய்தா கேட்கலாம். ஜாமீன் பெட்டிஷன் கொடுக்க கூடாதுன்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க. அது செஷன்ல கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க. இந்த அம்மா வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும். ஆனா அங்க போனாலும் அவங்க இந்த கோரிக்கை வைப்பாங்க. இப்ப தேவையில்லாத மாட்டிக்கிச்சோங்கிற மாதிரி என்னுடைய கணிப்புல படுது. இது வந்து என்ன ஆகும்னா, இப்போ ஆதியோட அந்த அம்மா சுரண்டி எடுத்துருவாங்க. இப்போ அந்த குழந்தை யாருது, வேறவங்க குழந்தைய கொண்டாந்து நீதிமன்றத்துல போலியா தாக்கல் பண்ணி ஒரு ஒரு ரெமடியை தேடுதா, நிவாரணம் கோருதாங்கிற மாதிரிலாம் வந்துடும். சாதாரணமா இதெல்லாம் போயிடாது, இந்த வழக்கு போயிடாது. எளிமையாக வெளிவரக்கூடிய இந்த ஜாமீன் வழக்கு வந்து, இந்த அவதூறு வழக்கு வந்து சில காரணங்களால இந்த அம்மாவால தாமதப்படுமோ அப்படிங்கிற அந்த சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா நான் நீதிமன்றத்தோட நிறைய பழக்கம் எனக்கு இருக்கனால, நிறைய வழக்குகளை நான் பார்த்துருக்கிறதுனால எனக்கு இது தெரியும். போலீஸ் துறையில கூட எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. நான் ஏறக்குறைய ஒரு 30-40 வருடங்களாக போலீஸ் துறையோட எனக்கு அனுபவமும் இருக்கு. இது இப்படிதான் போகும். ஒரு செக்ஷனை உள்ள சேர்த்துட்டாங்கன்னா சாகிற வரைக்கும் ஜாமீன்ல வர முடியாது. அந்த மாதிரி சிக்கல்லாம் நிறைய இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜி வழக்கை விட இந்த வழக்கு சிக்கலாயிடுமோங்கிற மாதிரி தான் என் மனசுல தோணுது. செந்தில் பாலாஜி வழக்கு சாதாரண வழக்கு, அது ஒன்றும் பெரிய ஜாமீன்ல விட முடியாத வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் சாதாரண வழக்கு. அது ஒரு மோசடி, சீட்டிங் வழக்கு, அவ்வளவுதான். திருட்டு கேஸ் மாதிரி தான் அதுவும் வரும். அது ஒரு அதிகமா தண்டனை கொடுத்தாவே ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் கொடுப்பான் செந்தில் பாலாஜி வழக்குல. ஆனால் அது வந்து அவர் மேலும் மேலும் சிக்கல் பண்ணிட்டதுனால சிக்கலாவே போயிட்டு இருக்கு. இடையில வந்து அரசியல் பழிவாங்கன்னு சொல்றாங்க, அது நமக்கு தெரியாது, அதெல்லாம் அதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை. சட்ட ரீதியாக பார்க்கும்போது ஒரு ஒரு ரிமாண்ட் பண்றாங்க, அதாவது ஒரு வழக்கு போடுவது அப்படின்னா போலீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல வந்து 2 இருக்கு. குற்ற விசாரணை முறை சட்டம் சிபி அந்த ப்ரொசீடர் கோடுன்னு ஒன்று இருக்கு, அது வந்து சிஆர்பிசின்னு ஒன்று இருக்கு. அதாவது கிரிமினல் ப்ரொசீடர் கோடுனா குற்ற விசாரணை முறை சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு.
அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிணையில் விட முடியாத குற்றங்கள், பிணையில் விடக்கூடிய குற்றங்கள்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள், ஜாமீன் அதாவது 10 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய குற்றங்கள், அந்த குற்றங்களுக்கு 10 வருஷத்துக்கு மேலே தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்க ஜாமீன்ல வரவே முடியாது, கடைசி வரைக்கும் வர முடியாது. சட்டம் அதுதான் சொல்லுது. வழக்கு நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி வழக்கு நடத்தி ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு ஜாமீன் தரமாட்டாங்க, எந்த நீதிமன்றமும் கொடுக்காது. இந்த மாதிரி உள்ள வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 10 வருஷத்துக்கு கீழே இருந்ததுன்னா, அதாவது 4 வருஷத்துல இருந்து 10 வருஷத்துக்குள்ளார இருந்ததுன்னா அந்த வழக்கு வந்து உயர் நீதிமன்றம் எடுத்துக்கும். அதுக்கு கீழே இருந்ததுன்னா தான் செஷன்ஸ் கோர்ட் வந்து ஜாமீன் கொடுக்கும். இப்போ அதுக்கு மேலே வர மாதிரி இருந்தால் ஹைகோர்ட்டுக்கு போய் ஜாமீன் கேட்கலாம். நான் சொல்றது முன் ஜாமீன் இல்லை, அரெஸ்ட்டுக்கு பின்னால. அது வந்து பிணையில் விடக்கூடிய குற்றங்கள், அது சாதா குற்றங்கள்ல வந்துடும். ஆனால் போலீஸ் செய்யற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தனக்கு தேவையில்லாதவங்க மேலேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு சிக்கலான வழக்குல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிரிவை சேர்த்து போடுவாங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் தண்டனைக்கு கூடிய ஒரு அந்த பிரிவை சேர்த்து போடும்போது நீதிமன்றத்துக்கு இதெல்லாம் அவசியம் இல்லை. அதாவது இது பொய் வழக்கா சரியான வழக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நீதிமன்றம் விசாரிக்கவே முடியாது. அதுவும் ரிட் பெட்டிஷனுங்கிறது எனக்கு அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். நான் ஒரு பெட்டிஷன் போடும்போது கிட்டத்தட்ட அன்னைக்கு 409 கேஸ் என்னது, 410வது கேஸா என்ன வருது, கடைசி நல்லது. கோடை விடுமுறைக்கு முன்னால் ஹைகோர்ட்ல நான் ஒரு பெட்டிஷன் போடும்போது 410வது பெட்டிஷனா வருது. ஒரு நாள்ல விசாரிக்கிறது அவ்வளவு பெட்டிஷன் விசாரிக்கிறாங்க. அதிகபட்சமா போனா ஒரு நிமிஷத்துக்கு மேல ஒரு பெட்டிஷன் அவங்க விசாரிக்கிறது இல்ல, விசாரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அவ்வளவு பெட்டிஷன் அங்க குமிஞ்சு கிடக்குது. இந்த ரிட் பெட்டிஷனுங்கிறது அதுதான். ஏறக்குறைய ஜாமீன்ங்கிறது ஓரளவுக்கு வரும், அதுலயும் வரும். அதுல வந்து முழுமையா அவங்க படிக்க மாட்டாங்க. அதிகமா ஒரு பார்த்தா ஒரு 5 நிமிஷம் ஹியரிங் தான் அங்க முக்கியம். ரெண்டு பேருடைய வாதங்களை கேட்கும்போது இவங்க என்ன கேட்கறாங்க, இது கொடுக்கலாமா வேணாமா தீர்மானம் பண்ணி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா மறுத்துருவாங்க. அவ்வளவுதான் ஹைகோர்ட்டு செய்ய வேண்டியது. வழக்குக்குள்ளார நுழைய வேண்டியது போலீஸுக்கு தான் அந்த கடமைகள் இருக்கு. சாதாரண போலீஸ் வந்து அதுல அவங்களுக்கு வந்து விசாரிக்கிறது திருப்தி இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சிபிசிஐடிக்கு விட்டுருவாங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், அந்த போலீஸ் கொஞ்சம் அவங்க ஸ்பீடா விசாரிப்பாங்க. அதற்குண்டான உளவு பிரிவெல்லாம் வச்சு அவங்க விசாரிச்சுக்காங்க. அதுக்கு மேல போகும்போது தேசிய அளவில் நடக்கக்கூடிய ஒரு குற்றச்செயலா இருந்ததுன்னா அது சிபிஐக்கு கொடுத்துருவாங்க. மத்திய அரசினுடைய கண்ட்ரோல்ல விசாரிக்க வேண்டியது வரும். இதுதான் சட்டத்தினுடைய அடிப்படை தன்மையே இதுதான். இதுல பிணையின் விடக்கூடிய வழக்குகளுக்கு வந்து உடனே அரெஸ்ட் பண்ணிடலாம். பிணையில் விட முடியாத வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஜாமீன் கொடுக்க முடியாத 10 வருஷத்துக்கு மேல தண்டனை கொடுக்கக்கூடிய வழக்குகளா இருந்தால் அந்த வழக்குல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோர்ட்ல பெட்டிஷன் அவங்க போலீஸ் தரப்புல கோர்ட்ல அந்த வழக்கினுடைய ஆவணங்களை தாக்கல் பண்ணி அவங்க வந்து பிடிவாரண்ட் வாங்குவாங்க, எஃப்ஐஆர் போடணும். அந்த மாதிரி பெரிய கேஸுக்கு எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டில் அனுமதி வாங்கிட்டு வந்து தான் அரெஸ்ட் பண்ணணும். ஆனால் சாதா கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு 4 வருஷத்துக்குள்ளார தண்டனை இருக்குது, ஒரு 10 வருஷத்துக்குள்ளார தண்டனை இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வழக்கின் தன்மையை பொறுத்து, போடக்கூடிய அந்த செக்ஷனோட பிரிவுகளின் தன்மையை பொறுத்து இவங்க வந்து பிணையில் விட்டுறலாம். 1 வருஷம் 6 மாசங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்டேஷன்லேயே விட்டுருவாங்க. அதுக்கும் சட்டத்தில் வழி இருக்கு. ஸ்டேஷன்ல இந்த பிரிவின்களை என்ன சொந்த ஜாமீன்ல விடுங்கன்னா அவங்களே விட்டுருவாங்க. போலீஸே அவங்களே எங்க சொந்த ஜாமீன்ல அந்த மாதிரி நிறைய பேர்த்தையும் விடுவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வரும். இது எந்த கணக்குலையும் சேராத ஒரு குழப்பமான மனநிலையில தான் இந்த அம்மா போட்ட பெட்டிஷன். அதை விட பெரிய தவறு என்னன்னா குழந்தைய வந்து கோர்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணதான். இப்போ வழக்கு வந்து ஜம்ப் ஆயிடுச்சு. இப்போ நயன்தாரா இந்த தெலுங்கு இந்த அரசியல் எல்லாம் போய் இப்போ அந்த குழந்தை யாருதுங்கிறது வந்துருச்சு. அப்போ குழந்தை யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாமீன் கொடுக்கறது கடினமான விஷயம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இது நீதிமன்றத்தில் ஒரு சீட்டிங் செய்ய முயற்சி பண்ணிருக்கிறாங்கன்னு ஒரு பிரிவை இப்போ சேர்த்திடுவாங்க. இந்த குழந்தை யாருது, இந்த குழந்தையை எப்படி அவங்க கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாங்க, அந்த குழந்தை யாருதுன்னு தெரிகிற வரைக்கும் இது மோசடி. அதாவது நீதிமன்றத்தை ஏமாற்ற முயற்சிக்கிறாங்க அப்படிங்கும்போது இன்னொரு பிரிவு ஜாயிண்ட் ஆகிடும். ஒரு நீதிமன்றத்தில் பொய்யான தகவல் கொடுத்தா அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்கு, அந்த செக்ஷன் இதுல வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு ஐயம் இருக்கு. ஏன்னா எனக்கு தெரியுங்கிறதுனால எனக்கு இருக்கிற சந்தேகத்தை நான் சொல்றேன். ஒரு சாதாரண குடிமகன், சட்டம் தெரிந்த குடிமகன்கிற முறையில் இது இப்படிதான் போகுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த அம்மாவுக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா ஏதோ சுப்ரீம் கோர்ட் வந்து கொஞ்சம் அதை வந்து வான் பண்ணி, ஏன்னா ராகுல் காந்தி கேஸில் அப்படிதான் வான் பண்ணி தான் விட்டுருக்காங்க. அந்த மாதிரி வான் பண்ணி நிபந்தனை கொடுத்து ஜாமீன் கொடுக்கறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த அம்மா குழந்தைய ப்ரொடியூஸ் பண்ணதுனால தான் இப்போ இவ்வளோ சிக்கல் வந்துட்டது. நான் கடந்த வீடியோவில் கூட சொன்னேன், நான் இந்த பிராமணர்களுக்கு 7வது அறிவு இல்லை, கோடிக்கணக்கான அறிவு ஜீவிகள் அவங்கெல்லாம் எப்படி இதை விட்டாங்கிறதான் எனக்கும் தெரியல. கான்டாக்டும் பண்ண முடியல. ஒரே நாள் ஒரு 2 நாளுக்குள்ளார அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தொலைட்டு போய் இதை ட்ரேஸ் அவுட் பண்ணுவாங்கன்னு அடிப்படை அறிவு கூடவே தெரியாது. இவங்க தெரிஞ்சவங்க, இவங்க யார் யார் தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்க அந்த போன்ல ஒண்ணுமே கான்டாக்ட் இல்லாத இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு யார் நெருக்கமானாங்களோ அந்த அவங்கள தூக்கிட்டு போய் உட்கார வச்சு அந்த போன்ல இருந்து எங்க லிங்க் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சு போட்டதா இப்ப பேப்பர்ல வருது, செய்திகள்லயும் வருது. இது சாதாரண விஷயம் கூட அந்த அம்மாவுக்கு தெரியாத போயிடுச்சுங்கிறது வருத்தம் தான். அவர் ஒரு பெண்மணி, ஒன்றும் வலுவான ஆளெல்லாம் கிடையாது. இப்ப நம்ம திமுகனா அது பிரச்சனையே வேற. ஏன்னா ஒரு டைம் வந்து பத்திரிகையில ஒரு செய்தி வந்தது, ஸ்டாலின் மேல புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, அவரை வந்து உள்ள தூக்கி போட்டுருவாங்க அப்படி இப்படின்னு. இவர் சுற்றுப்பயணத்துல இருந்தவர் நேராக டிஜிபி ஆபீஸ்க்கு போயிட்டாரு ஸ்டாலின். இப்ப தற்போது முதலமைச்சராக இருக்கிறவர் தான். அப்ப டிஜிபி ஆபீஸுக்கு போயிட்டார், எதிர்கட்சியா இருந்தார். அப்போ போன உடனே டிஜிபி ஆஃபீஸில் போய் மனு கொடுக்குறாரு, என் மேலே ஏதோ புகார் வந்திருக்காம, நீங்கள் வந்து அதை பதிவு பண்ணி எனக்கு என்கொயரி வைங்க, விசாரணை பண்ணுங்க, நான் ரிமாண்ட் ஆகிறதுக்கு தயாராக இருக்கிறேன்ட்டு. டிஜிபி ஐயோ என்னை ஆளை விடுறா சாமின்னு ஒரே இதாக ஓடிட்டார் அவர். உங்க மேலே புகாரே இல்லைன்ட்டார். அந்த மாதிரி ஏன்னா திமுக வந்து வலுவான அமைப்பு, அவங்கெல்லாம் சிறைக்கு செல்றதுக்கெல்லாம் தயங்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லாத கேஸ்லேயே கனிமொழியும் ராஜாவும் 1.5 வருஷம் உள்ள இருந்துட்டு வந்துட்டாங்க. அதுவும் திகார் ஜெயில், ரொம்ப கொடூரமான ஜெயில் அது. அந்த ஜெயிலே அவங்க எல்லாம் இருந்துட்டு வந்துட்டாங்க. அதை பத்தி சட்டையே பண்ணல. அந்த அந்த மாதிரி கர்நாடகா ஜெயிலில் வந்து சசிகலா அம்மா கூட இருந்துட்டு வந்துட்டாங்க. அவங்க செல்வாக்கு வச்சு கொஞ்சம் வெளியே அடிச்சு வெளியே வந்துட்டாங்க, அது வேற விஷயம். இதுங்கெல்லாம் கத்துக்கிட்டீங்க பாவம். இது அவங்க பிராமண சமூகமா இருக்கிறதுனால கொஞ்சம் பயந்த சுபாவம் வேற. அதெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா வரலாறு நிகழ்வு தெரியாத வாய் தவறி பேசணும்னு சொன்னா கூட நீதிமன்றம் அதை ஏத்துக்கிறது கொஞ்சம் கடினம் தான். அதை கூட மன்னிச்சு விட்டுருவாங்க. பட் கோர்ட்டை ஏமாத்துற மாதிரி இந்த குழந்தை கொண்டாந்து இந்த குழந்தைய வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்கும் போது அது கொஞ்சம் வழக்கு சிவியர் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஜாமீன் கிடைக்கணும், இந்த மாதிரி வழக்குகளுக்கெல்லாம் ஜாமீன் கிடைக்கணும். இனிமேல் பேசுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுனாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு இதெல்லாம் தெரியுங்கிறதுனால சொல்றேன். சட்டத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். சட்ட நுணுக்கங்களை பத்தி உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை போட்டேன். போலீஸுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கு. ஒரு ஏரியாவுக்கு இப்போ டவுனுக்கு ஒரு ஜனாதிபதி வராரு, ஜனாதிபதி ஒருத்தன் அடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ஜனாதிபதி பாதுகாப்பு மீறி அடிச்சிட்டான்னா அந்த ஜனாதிபதி அந்த டவுன்ல இருக்கக்கூடிய அந்த இங்க நம்ம டவுன்ல சேலத்துல வந்து B1 ஸ்டேஷன்பாங்க, டவுன்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷன்ல போய் அந்த ரைட்டர்கிட்ட போய் அந்த ஜனாதிபதி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவர் ஜனாதிபதிங்கிறதுனால நேரடியாக அவர் கோர்ட்டுக்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. சட்டம் அவ்வளோ நுணுக்கமாக இருக்கு. சட்டம் ரொம்ப அருமையானது. சட்டங்கள் வந்து ரொம்ப அருமையானது. அதை புரிஞ்சுக்கிறதுல தான் எல்லாமே இருக்கு. ஏன்னா எனக்கு பெரும்பாலும் சீனியர்ஸ் எல்லாம் பழக்கம், பெரிய ஆளுங்கெல்லாம் மெட்ராஸில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் பூரா பழக்கம். சுப்ரீம் கோர்ட்டில் ஆஜராகிற சில ஜட்ஜஸும் எனக்கு பழக்கம் இருக்குது, அதை நம்ம சொல்ல வேணாம். அவங்கெல்லாம் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அந்த டைம்ல இருந்த ஜட்ஜஸ் எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சட்டம் இப்படிதான் இருக்கு. சட்டம் தெளிவா இருக்கு. சட்டம்லாம் எப்பவுமே தெளிவா இருக்கு. அதை எடுத்து கையில எடுக்கிறவங்க தான் எல்லாம் தவறா பண்ணிடுறாங்க. இந்த அம்மா மாட்டிட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். என்னுடைய கணிப்பு சரியா தவறான்னு நீங்க இந்த வீடியோவை பார்க்குறவங்க இதுக்கே நான் விட்டுறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். இந்த மாதிரி சட்ட நுணுக்கங்களை நான் சொல்லிடுறேன். போலீஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி நான் அதிகாரம்னு சொல்றேன் அப்படின்னா, இப்போ உங்களை போலீஸ் வந்து கூப்பிடுறாங்க, நைட்ல போயிட்டு இருக்கீங்க கூப்பிடுறாங்க, எந்த ஊருங்கிறாங்க, நீங்க எதுவும் சொல்லாத பேசாம இருந்தீங்கன்னா உங்களை ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. மறுநாள் கோர்ட்ல போய் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. இவன் யாருன்னே தெரியல, இந்த மாதிரி சந்தேகப்படும்படியா சுத்தினான்னு ரிமாண்ட். இந்த சின்ன சின்ன கேஸுக்கு தான் ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. பெரிய கேஸுக்கெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அது கோர்ட்ல போட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அந்த காப்பியை கொண்டு போய் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் வாரண்டோட வந்து தான் உங்களை கைது பண்ணணும்.
அதனால எடுத்த உடனே கைது பண்ணிட மாட்டாங்க. சம்மன் அனுப்பிச்ச உடனே இந்த அம்மா பயந்துட்டு ஓடிடுச்சு. சம்மன்னா எதுக்கு ஓடணும்? அவசியமே இல்லையே, நேரா போக வேண்டியது தானே. அப்ப என்ன அர்த்தம்னா பயம் அதிகமா இருக்கு. அது ஏதோ ஆதாரம் கையில் இல்லாத பேசியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆதாரம் இல்லாத பேசுறதா அது கண்டிப்பாக அவதூறு வழக்கு தான். அது வந்து இந்த தெலுங்கர் இன சம்பந்தமா பேசுறதுன்னா அது கரெக்டா போலீஸ் கோத்து விடும். அது நீதிபதிகள் கையில தான் இருக்குது. அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அது சம்பந்தமா தான் இந்த தீர்ப்பு வரும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்றேன். பார்க்குறவங்க இந்த மாதிரி பதிவுகள் நிறைய வரும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கும் பிரயோஜனப்படும். சந்தேகம் இருக்கிறவங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் உங்களோட அதுக்கு பதில் சொல்றேன்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். வணக்கம். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.